IBN Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய காதல் ஜோதிடர் ஈஸ்வரிங்க. இன்னைக்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ராசிக்காரங்களை பற்றி இன்னைக்கு ஒவ்வொரு நாள் டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துருக்கோம். என்ன மாதிரினா உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரி பலாபலங்களை அள்ளி வாரி வழங்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதில் பர்டிகுலராக பார்க்கும்போது இன்னைக்கு பார்த்தோம்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில் பிறந்த நீங்கள் உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுக்க போகுதுங்க? எங்க சும்மாவே வந்து தட்டப்பட்டா தட்டப்பட்டான்னு எங்களை வந்து ஒரு பலியாக வச்சுட்டு இருக்காங்க. நீங்கள் வேற வந்து ரொம்ப படுத்துறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, இருக்கிறதுலே சூப்பருங்க, ஹைலைட்டுங்க. எந்த பக்கம் திரும்பினாலும் எங்களை தாங்க அப்படியே புகழ்றாங்க. ஆனால் எங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு பக்கம் பயமா இருக்குன்னு புலம்பக்கூடிய ஆட்களாக இருக்கீங்க. நீங்கள் எல்லாம் சொல்லிட்டு போயிடுறீங்க, ஆனால் ஒரு இதுவும் நடந்த பாவை இல்லை. சொல்லக்கூடிய தன்மை இருக்கா இல்லையா? உண்மையிலேயே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குங்க. கொஞ்சம் பொறுமையா இருக்கணுங்க. என்ன காரணம்னா, இத்தனை கிரகம் ஒன்றா உட்காந்துருந்தா எப்படி இருக்கும்? அதாவது ரெண்டாம் இடத்து அதிபதின்ற சொல்லக்கூடிய குரு உங்களுக்கு வந்து 9ஆம் இடத்துல இருக்கார். பாக்கியஸ்தானத்துல இருந்து பார்வை பார்க்குறாருங்க. எப்படி இருக்கும்? 1க்கு 4-5 பேரை கூட வச்சிருக்கீங்க. பயங்கர அதிரடி சரவடின்றது மாதிரியான ஆளு நம்ம செவ்வாவே அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு. உங்களோட ஆட்சிநாதனே அங்க இருக்காரு. இதுல பத்தாதுக்கு சுக்கிரன், புதன், ஏகப்பட்ட கிரக சேர்க்கைகள். அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு குருவினுடைய பொசிஷனாக இருக்கட்டும், பார்வை பார்க்கக்கூடிய நிலையாக இருக்கட்டும், இதெல்லாம் சூப்பராக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் சனியினுடைய பார்வையும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. எல்லாமே ஒரு பக்கம் சப்போர்ட்டிவாக தாங்க இருக்குது. எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. என்னன்னாங்க, இந்த சந்தோஷம்னு வாங்கல, சில பேர் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தாலும் சந்தோஷம், வரலனாலும் கஷ்டன்ற மாதிரி, ஏன்டா இவங்கெல்லாம் வர்றாங்க, எப்படா கிளம்புவாங்க, 4 நாள் வந்தோடனே நமக்கு என்ன பண்ணுவோம், ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவோம். அடுத்து ஐயோ இவங்கெல்லாம் எப்படா கிளம்புவாங்கன்னு இருக்கும். அந்த கம்ஃபர்ட் ஜோன் இல்லாத மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம் பார்த்தீங்களா? ஸோ உறவினர்களுடைய வருகை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறைய இருக்க போதுங்க. தேடி தேடி எங்கே இல்லாத சொந்தமெல்லாம் தேர்ந்து வாட்ஸ்அப்பில் தானே மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் வந்து குமியக்கூடிய நிலை இருக்கும். வேலை பளு அதிகரிக்கும். சந்தோஷமான மகிழ்வான மனநிலை அப்படின்றது இருக்கக்கூடிய டைம் பீரியடாக இந்த காலகட்டம் இருக்குது. அது மட்டும் இல்லாமங்க இந்த வேலையில வந்து கொஞ்சம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கணும். என்னன்னா நமக்கு முன்கோவம் ஜாஸ்தி வந்துருங்க. சில நேரங்களில் நம்ம கரெக்டாக கூட இருக்கவங்களாலேயே நமக்கு மன உளைச்சல் ஆகக்கூடிய தன்மையெல்லாம் வரும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக 22ஆம் தேதி வரைக்குமே கொஞ்சம் நமக்கு நல்லா இருந்தாலும் ஆஃப்டர் that எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லைன்ற மாதிரி கொஞ்சம் நாவடக்கம் அப்படின்றதெல்லாம் பொறுமை நிதானத்தை கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாலச்சிறந்த ஒரு நல்ல நிலையாக இருக்க போகிறதுன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி பல நாளாக இல்லைங்க, என் குழந்தை பற்றின கவலை சிந்தனை ஓடிட்டே இருந்துச்சு. இப்போ எனக்கு அந்த குழந்தைய பற்றி கவலை இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய எஜுகேஷன் வைஸில் அவங்க வந்து ரொம்ப அவங்கள பற்றி மன உளைச்சல் அவங்களுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். ஏன்னா அந்த கிரகங்கள் 12ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல இந்த ஒரு 15 நாள் வரைக்குமே இந்த குருவினுடைய நிலை பார்வைப்பட்டாலும் கூட 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரமான நிலையில் இருக்கும்போது குழந்தைகள் சார்ந்த விஷயத்திலையும் சரி, ஏதோ ஒரு மனக்குழப்பம், அதிசலனம், எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தாலும் ஒரு தீர்க்கமான தெளிவான மனநிலை இல்லாத மாதிரியான அமைப்புகள்லாம் இருந்திருக்கும். ஸோ குழந்தை சார்ந்த விஷயத்துல தெளிவாக என்ன கோர்ஸ் பண்ண போறாங்க, என்ன எஜுகேஷன் வைஸ்ல வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஹிண்ட் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு ஏதோ ஒரு பிரேக்காக இருக்குது, அவங்களுக்கு அது சார்ந்த சரியான ஒரு விஷயங்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு குடுப்பனை அப்படின்றது கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், எனக்கு வண்டி பழைய வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாமா, பிளான் பண்ணுவோம்ல, நியூ இயருக்கு வந்து என்ன ஒரு எல்லாத்துக்கும் ஒரு உறுதிமொழி எடுக்கிற மாதிரி இந்த நியூ இயருக்கு நீங்கள் என்ன எடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுவீங்க. எப்படி பிளான் பண்ணுவீங்கன்னா, இந்த பழைய வண்டிக்கு ரிப்பேர் பண்ணி பண்ணியே தவிச்சாச்சுப்பா சாமி, இந்த வட்டம் ஏதாவது ஒரு புது வண்டியை கொடுத்துட்டாவது வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி சில பேருக்கு இருக்கிற பழைய வண்டினால் ரிப்பேர்னாலும் கொடுத்து வாங்கக்கூடிய மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை அமையலாம். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா புது வண்டி வாகனத்தினுடைய வாங்கக்கூடிய கொடுப்பனை இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேருக்கு வந்து பூர்வீக சொத்து இருக்கு, அது வந்து கிடைக்கிறதுல தடை தாமதம் இருக்கு அப்படின்னா இதெல்லாம் வந்து திடீர்னு நடக்கும். ஏன் திடீர் திடீர்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா? என்ன காரணம்னா உங்களுக்கு நீசபங்க ராஜயோகம்ன்ற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம். எப்பயுமே வந்து நல்லது கெட்டது எல்லாமே திடீர் திடீர்னு நடக்கும். ஸோ ஆக்சிடென்ட்ஸும் சொல்லாம தான் நடக்கும், சந்தோஷமும் திடீர்னு தான் சொல்லாமல் நடக்கும்ன்ற மாதிரி. ஸோ இது ரெண்டு விதமான விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய தன்மை. குருவினுடைய பார்வை நல்லா இருக்கிறதுனால எல்லா கிரகத்தினுடைய தன்மை பலமாகவும் இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பராக இருக்க போது கொஞ்சம் முன்கோவத்தை குறைச்சிக்கோங்க. வார்த்தைகளில் வந்து சரவெடியெல்லாம் வேண்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ கொஞ்சம் அமைதியாக ஹேண்டில் பண்ணிட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத சிக்கல்கள் வந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். என்ன காரணம் அப்படின்னா, இந்த ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து அப்படியே பார்க்குற போது வேலை செய்கிற கூட இருக்கக்கூடிய ஆட்கள் நாலாம் பார்வையாக பார்ப்பாரு, சனியை பார்க்குறாரு இல்லையா? அந்த டைம் பீரியட்ல நமக்கு வந்து என்ன பேசுகிறோம் நமக்கு தெரியாது. சும்மா இருக்கவங்க கூட இருக்கவங்க சீண்டி விட்டுருவாங்க, நம்ம வந்து சொந்த செலவு சூனியம் வச்சுக்கிற மாதிரி ஆகி போயிடும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி ஒரு இணக்கமான ஒரு நிலை இல்லாத குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூழல்கள் நிலவிட்டு இருந்தது, நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இருப்பீங்க. என்னடா நம்ம எல்லாருக்கும் நம்ம பார்த்து பார்த்து செய்கிறோம், ஆனால் யாருமே நம்மளை புரிஞ்சுக்கல, உங்களுக்கு அந்த மன வருத்தம் இருக்கும் இல்லையா? இந்த நிலையெல்லாம் அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் பார்ப்பீங்க. ஏற்கனவே வந்து நம்ம ரொம்ப மன உளைச்சல்ல இருந்து இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. டிசம்பர் மாதம் வந்தாலே நமக்கு என்ன இந்த கார்த்திகை தீபம் ஒரே ஒரு பக்தி பரவசம். எப்பா இங்கே என்ன வேணால் பண்ணுங்கப்பா, எவ்வளோ வேணாலும் என்னை புரட்டுங்கப்பான்னு நம்ம ஆன்மீகத்தின் மீதான ஒரு நாட்டத்துக்குள்ளே போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை ரொம்ப சூப்பர்ன்ற மாதிரி இந்த டைம் பீரியடில் உங்களுடைய ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறத அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தேவையில்லாத நேரங்களில் பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிறது நல்லது. குழந்தை சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்க போகிறது, எல்லாமே ஓவரால் சூப்பருங்க. ஏதாவது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவோ இல்லை ஏதாவது பெரிய முதலீடுகளை கொண்டு போய், ஏன்னா பணம் அப்படிங்கிறப்போ வந்து தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குருவினுடைய பார்வைப்படும் போது இந்த ஆசைகள்லாம் வரும். ஆல்ட்ரேஷனு மாற்றி அமைக்கிறது, சில விஷயங்களை வந்து புதுசாக வாங்குறது செய்கிறது. நிறைய பேருக்கு பாருங்களேன், இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியடில் இந்த மாதத்துல பல நாள் கனவுங்க. எனக்கு வீட்டில் சண்டை போட்டுகிட்டே இருந்தேன், என்னோட நகை அடகுல இருக்குது, திருப்பி தரீங்களா, முடியுமா முடியாது. நிறைய பேருக்கு நகைகள்லாம் வாங்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும், திருப்பி வச்சிருக்க நகையெல்லாம் மீட்டி எடுக்கக்கூடிய காலம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வண்டி வாகன போக்குவரத்தில் போயிட்டு வரும்போது கவனமாக போயிட்டு வாங்க. யாரு கூடயும் தேவையில்லாத வாக்குவாதங்களை குறைச்சிருங்க. அனாவசியமான வார்த்தைகளை தேவையில்லாத நபர்களோட நீங்கள் பயணிக்கும் போது இது கூடா நட்புன்னு ஒரு பிரச்சனையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துரும். அவர் அவமானத்தையும் சேர்ந்து கொண்டு வரக்கூடிய நிலையெல்லாம் இருக்கும். ஸோ கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லாமங்க இந்த வட்டம் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நம்ம இவ்வளோ பேர் குருவினுடைய பார்வை கேது இருந்தால் கூட உங்களுக்கு தடைகள் தாங்க. என்னன்னா கேது வந்து தடைகள் அப்படிங்கிறப்போ பெரிய விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் காலதாமதம் பண்ணி யோசிச்சு முடிவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத விரயங்கள் தவிர்க்கப்படக்கூடிய சூழ்நிலை. எப்பவுமே கேது வந்து சுருக்கம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடையை கொடுக்குற மாதிரி இருந்தாலும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா 10ல கேது இருக்கும்போது தொழில் சார்ந்த விஷயத்துல நான் இந்த இடத்துல எவ்வளோதாங்க டம்ப் பண்றது, எவ்வளவோ வேலை பார்க்குறோம், ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு இன்க்ரிமெண்ட் இல்லை கிடைக்க போகுதுங்க. அடுத்தடுத்து அப்படியே நிகழ்வுகள் பார்த்துட்டே இருக்க போறீங்க. அப்படி அப்படியே மாற்றங்கள் வந்து உங்களுக்கு சூப்பர் மாற்றங்களா இருக்க போகுது. நிறைய பேருக்கு இந்த டைம் பீரியட்ல டெஃபினட்டா வேலை சார்ந்த விஷயத்துல, அதாவது எல்லாருக்கும் என்ன ஒரு குழப்பம்னா, மேம் இது வேலையே போயிட்டு இருக்கு, நீங்க என்னடான்னா வேலை கிடைக்கும், வேலை ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. உண்மையிலேங்க உங்களோட அங்கீகாரத்தை உங்களுக்கே உணர தெரியாத நிலையில உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு சொந்தமான நான் எனக்கு என்னப்பா அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துல நமக்கு அது பறிப்பு ஏற்படும் போதுதான் நம்ம யாரு, நம்மளோட நிலை என்ன அப்படின்றத நம்ம அறிஞ்சுக்கிறதுக்கான காலகட்டம் அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டுன்ற மாதிரி தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5ல வந்து சனி இருக்குங்க. ஆனா வந்து 2ஆம் இடத்துக்கு உங்களுக்கு செவ்வாய் நகர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாற்றங்கள் நல்ல மாற்றங்களா இருக்க போகுது. எப்பயுமே ஒருத்தன் அடிச்சு தட்டி தூக்குறானா தான் நான் யாருன்னு உனக்கு தெரியுமா நாங்கள் ப்ரூவ் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ஒரு காலகட்டம், அதை நாங்கள் தவறாவே புரிஞ்சுக்க வேண்டாம். ஸோ நல்ல வருமானம் வரப்போகுது, நல்ல மகிழ்ச்சியா இருக்க போறீங்க, வீடு வாசல் வாங்க போறீங்க, நகை வாங்க போறீங்க, நகை மீட்டர் எடுக்க போறீங்க, இவ்வளோ நல்ல விஷயங்கள் சொல்லியிருக்கேன். குழந்தை சார்ந்த விஷயங்கள் இருந்த மனக்கவலை உங்களுக்கு தீரப்போகுது. இந்த 2026க்கு முன்னாடியே ஒரு ட்ரையலே பயங்கரமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்க போறது. கொஞ்சம் நாவடக்கம் அவசியம். எதிர்பாராத சில சம்பவங்களால உங்களுக்கே மன வருத்தம் ஏற்பட்டு கூட இருக்கவங்களாலே கூட நீங்க ஒரு பிரிவினை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடலாம் 20ஆம் தேதிக்கு மேல. ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. நிதான போக்கோடு செயல்பட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்க போறது. மற்றபடி எதுவுமே குறை சொல்ற மாதிரி இல்லைங்க. இந்த வருஷம் இந்த வட்டம் சூப்பரா இருக்குங்க. சரிங்க, இவ்வளவு தூரம் சொல்லிட்டீங்களா, எங்களுக்கு ஏதாவது எந்த கோவில் வழிபாடு செஞ்சா நாங்க நல்லா இருப்போம் அப்படின்னா உண்மையிலேயே இருக்கிறதுலே பெஸ்ட்டான ஒரு நிலை என்ன அப்படின்னா எல்லாமே சூப்பரா இருக்க போகுது, எந்த ஒரு குறையுமே இல்லைன்றப்போ சுபமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு முருகர் வழிபாடு ரொம்ப சிறப்புங்க. அதாவது அம்பாள் கூட இருக்கக்கூடிய ஒரு பேரா இருப்பாங்க பாத்தீங்களா, திருமண கோலத்துல இருக்கக்கூடிய ஒரு முருகர் வழிபாடு. நம்ம ரொம்ப தூரம்லாம் போவேணாங்க, சென்னையில இருக்கீங்களா திருத்தணி முடிஞ்சா போயிட்டு வாங்க, ரொம்ப சூப்பர். இல்லைங்க என்னால் அப்படிலாம் போக முடியாது அப்படின்னா வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய வள்ளி தெய்வானையோட இருக்கக்கூடிய முருகர் கோயிலுக்கு போயிட்டு நீங்க கும்பிட்டுட்டு வாங்க, உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாகும். சரிங்க, இந்த video பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்றேன். என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இந்த video பார்க்கறதுக்கு முன்னாடியோ அல்லது பின்னாடியோ இந்த விஷயம் செய்வீங்க அப்படிங்கிறது உறுதிங்க. எலக்ட்ரானிக்ஸ் பொருள், உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள் வந்து ஒன்று சேஞ்ச் பண்ணணும், இல்லை புதுசாக வாங்கணும், அல்லது ரிப்பேர் கொடுத்து சரி பண்ணிட்டு வந்திருக்கேன்ற மாதிரி ஒரு புலம்பலோ அல்லது பேச்சுவார்த்தையோ இது போயிருக்குங்க ஒன்று. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குழந்தை சார்ந்த விஷயத்துல அவங்களுக்கு ஹையர் எஜுகேஷனலோ எஜுகேஷனல் சார்ந்த விஷயத்துல ஒரு மாற்றங்களை பற்றின பேச்சுவார்த்தை கண்டிப்பாக அவங்க வீட்டில் போயிருக்கணும். இது எத்தனை பேருக்கு போயிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த video பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு ஒரு இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் இன்னைக்கு என்ன கலர் வேர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா ஒரு கோல்டன், எல்லோ, சாண்டில் இந்த ஓவரால் ரிலேட்டட்லேயும் ப்ளஸ் வந்துட்டு ப்ளூ க்ரீன் இந்த மூணு கலர் சார்ந்த விஷயங்கள் தான் நீங்கள் போட்டுட்டு இந்த video பார்ப்பீங்க. இது எத்தனை பேருக்கு கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. இந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சா அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக மாற்றம் ஒன்றை மாறாதது. இந்த அதாவது புத்தாண்டுக்கு முன்னாடியே வரக்கூடிய கடைசியாக இருக்கும், நம்ம இறுதி நாட்களில் இருக்கோம், எப்பா வருஷமெல்லாம் கஷ்டப்பட்ட கூட ஒரு நிம்மதி வேணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா இந்த வருடத்தினுடைய இறுதியான ஒரு நிலைவில் உங்களுக்கு மகிழ்ச்சி, மாற்றங்கள், ஏற்றங்கள் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. குறைன்னு சொல்றதுக்கு எதுவுமே இல்லைன்ற மாதிரியான நிலை இருக்க போது. விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளோதான் நல்லவங்களா இருக்காங்க, சூப்பராக இருக்காங்க அப்படின்னா கூட உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல ஓவர் ப்ரெஷர் காரணமாக உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு அது ரொம்ப மஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் உறவுக்காரங்கிட்ட நிறைய பேர் வந்து போகும்போது என்ன ஆகும்னா, நம்மளோட வேலை நம்ம பிஸியாக இருக்குன்ற மாதிரி சில நேரங்களில் உறவுக்காரங்கிட்ட மூஞ்சி காட்டுற மாதிரியான சூழ்நிலை வந்துடலாம். சொந்தக்காரங்களாக இருந்தாலும் வேகமாகவோ கோவமாவோ பேசுகிற மாதிரி சூழ்நிலை அமையாமல் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். உடல் ஆரோக்கியம் இது ரெண்டு விஷயம். இது மட்டும் இல்லைங்க, இந்த டைம் தான் உங்களுக்கு ஐடியா போடுவீங்க. எப்படின்னா, நீங்கள் ஆல்ரெடி திறமையாக ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, உங்களுக்கு ஏகப்பட்ட ஸ்கில் இருக்கும், டெவலப்மெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணக்கூடிய ஆள். ஏன் என்னோட பேஷனாக ஒரு ப்ரொஃபஷனாக மாற்றி ஏன் வருமானம் பார்க்கக்கூடாதுன்ற அளவுக்கு எண்ணங்கள் தோணும். ஸோ இந்த டைம் பீரியடில் புதிய தொழில் வாய்ப்புகளை நோக்கி இத்தனை நாள் நான் வந்து ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அது எப்படியாவது ரொம்ப நாள் ஆசைங்க, ரொம்ப நாள் கனவு, அதை ஏன் ப்ரொசீட் பண்ணக்கூடாது, இந்த வருஷம் அப்படியே ஸ்டார்ட் அப் பண்ண போகிறீங்க, என்ன பிளான்லாம் போட போகிறீங்க, ஒரு கம்பெனி வைக்கணும்னாலும் சரி, உங்களோட கனவு சம்மந்தப்பட்ட விஷயம், இத்தனை நாள் ஆசைப்பட்டேங்க, சின்னதாக ஒரு விஷயம் நான் சுயமாக பண்ணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த இயர் வந்து உங்களுக்கு எண்ட் ஆஃப் இந்த இயர் எண்ட் ஆஃப் the டேல நான் என்ன அச்சீவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு நேம் கிரியேட் இருக்குல்ல. நிறைய பேர் பாருங்கள், கார்டெல்லாம் போடுவீங்க, உங்கள் பேர், நீங்கள் ஒரு உமன் ஆண்டர்பனராக கூட ஆகலாம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கான அங்கீகாரத்தை எடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய நிலை இருக்கும். இது எத்தனை பேருக்கு ஆமா அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறத, உங்களுடைய சாத்தியமாக இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ல போடுங்க. நன்றி, வணக்கம்.